ஸ்வாதி நட்சத்திரக்காரர்கள் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இந்த ஸ்வாதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா புல்லினுடைய நுனி மற்றும் காற்றில் அசையக்கூடிய தீபச்சுடர். இவர்கள் பார்த்திங்கன்னா இந்த சிம்பலை வச்சுக்கினாலும் எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தரும். இவர்கள் பார்த்திங்கன்னா சுவாமி நரசிம்ம பெருமாள் பெருமாள் பார்த்திங்கன்னா நரசிம்ம பெருமாள் எந்த நட்சத்திரம்னா சுவாதி தான். இந்த சுவாதி நட்சத்திரம் யாருடையதுன்னா ராகுடையது. இவர்கள் ஒருவர் சுவாதி நட்சத்திரம் ராகு திசையில் பிறந்திருப்பார். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான வருஷங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜாக்பாட்னு சொல்லலாம். ஆனால் கவனமுடன் இருக்கணும். பேராசை பெருநஷ்டம் என்ன போது வாய்ப்புகள் வரும், வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இல்லை அப்படின்னம்னா இவர்களுக்கு இரண்டு வரு ஆண்டுகளுக்கு பயன்படுத்திக்கவே முடியாமல் போயிடும். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்திங்கன்னா நிதானம் மிக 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 அவசியம். உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தந்துடும். பணிக்காக பணிக்காக வெயிட்டில் வேலையே கிடைக்கலன்றவங்களுக்கு வேலை கிடைக்க கிடைச்சிடும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அரசியல் பிரமுகர்களுக்கு முழு வெற்றியை தரக்கூடிய வருஷமாக இருக்குது. அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த வருஷம் மதிப்பு மரியாதை தந்துடும். பொது ஜனங்களில் வந்து வாக்கு நிதானம் தேவை. மதிப்பு மரியாதையும் அளவுக்கு அதிகமாகவே கிடைச்சிடும். பயப்பட வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள், சுப விசேஷத்துக்கெல்லாம் பலத்தை தந்துடும். திருமணம் ஆகக்கூடிய பெண்களுக்கு திருமணத்திற்குரிய பாக்கியம், புத்திரத்திற்குரிய பாக்கியம், அதே போல் மருத்துவம் பார்த்துட்டு இருக்கவங்களும் நல்ல ஒரு பலனை தந்துடும். வீடு பாக்கியமும் மனை பாக்கியமும் உண்டு. பங்கு அதே போல் பாகப்பிரிவினை உடையவங்களும் ஆட்டோமேட்டிக்காகவே அவர்களுக்குரிய பாகம் வந்து சேரும். எதிர்பாராத தனப்பிராப்தம் உண்டு. திடீரென்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய அளவிற்கு சொத்து சுகம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் உடல் உபாதைகள் நிதா ஆரோக்கியத்தில் வந்து கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். மூன்று குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நபர்களுடைய தலையீடு இருந்தாலும் அசிங்க அவமானம் உண்டு. அது தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்திடும் காலத்துக்குமா. அதனால் அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா பதவி பணி உயர்வு உண்டு. நல்ல ஒரு கல்வியில் வந்து நல்ல ஒரு மதிப்பெண் பெற்றுருவாங்க. கவலைப்பட வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து கூட நட்பு கேடு தரும். கே அதே போல் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். உங்களுக்குரிய பணியை வந்து நீங்களே அதை செய்யுங்க. அதிலேருந்து தப்பிச்சிக்கலாம். மற்றவர்களை நம்பி ஒப்படைக்கக்கூடிய காரியம் கடைசியில் நீங்களே பொறுப்பாக வேண்டிய சூழ்நிலையை தந்துடும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை தந்துடும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, ஆனந்தம், கணவன் மனைவிக்குள்ளே இல்லற வாழ்க்கை ஒற்றுமை சேர்வக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிஞ்சு போனவங்க கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமே நல்லா ஒற்றுமை ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அதை பயன்படுத்திக்கோங்க.
உங்கள் மேலே தவறு இருந்ததுன்னா அந்த தவறுக்குரிய பிராயச்சித்தமே நீங்களே போய் கூடுகின்றா நல்ல ஒரு பலனையும் தந்துட்டு அந்யோன்யத்தை அதிகமாக்கும். இவர்களுக்குரிய பரிகாரம் என்னென்னா, அத்தி மரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பொது யாருக்கும் பாதிப்பில்லாத இடங்களில் அத்தி மரங்களையும் ஆலமரத்தை நடும்பொழுது மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். நடுறது பெருசு இல்லை, அது வளரணும். முன்னோர்களுடைய ஈரேழு ஜென்மாந்திர தரித்திரத்தை போக்கிவிடும். குடும்பத்தில் வந்து சுபகாரியங்களுக்கு பலத்தை தந்துடும். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா துலா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான ஆண்டாக இருக்குது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.